வணக்கம் அன்பு நண்பர்கள். பொதுவாகவே இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நிறைய நபர்கள் வந்து ஜாதகத்தை எடுத்துட்டு வராங்க. சார் குழந்தை பிரச்சனை இருக்கு, எங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி எட்டு வருஷம் ஆகுது, ஏழு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, குழந்தை பிரச்சனை இருக்கு, இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கான்னு கேட்க வராங்க. பேசிக்கான காரணங்கள் நம்ம பார்த்தோம்னா சொன்னா மருத்துவ ரீதியா நிறைய காரணங்கள் சொல்றாங்க. அதுல வந்து இந்த குழந்தை பிறப்புல வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு பொதுவாகவே வந்து ஹார்மோனல் பிரச்சனை அது ஒரு காரணமா இருக்கு. அதுக்கப்புறம் லைஃப் ஸ்டைல் பிரச்சனையும் ஒரு காரணமா இருக்கு. பெண்களுக்கு இந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது ஸ்ட்ரக்சர்டு ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த யூட்ரஸ்ல இருக்கக்கூடிய ஃபெல்லோப்பியன் டியூப் பிரச்சனை, பாலிசிஸ்டிக் சிண்ட்ரோம், அது வரக்கூடிய நோய்கள், இதுக்கு வந்து ஃபைப்ராய்டுனால வரக்கூடிய கட்டி, ஸ்பெர்ம் மொட்டிலிட்டி வந்து அங்க போக முடியாத ஒரு அடைப்பு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பார்க்குறோம். லைஃப் ஸ்டைல் பிரச்சனை, ஓவர் வெயிட் ஆகிறது, அண்டர் வெயிட் ஆகிறது, பெண்களுக்கு எண்டோகிராம், ஈஸ்ட்ரோஜனான் இந்த ஹார்மோனல் இஷ்யூஸ், மென்சுரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. மருத்துவ ரீதியாக என்ன காரணங்கள் சொல்றாங்கன்னு சொன்னா பெண்களுக்கு வந்து பொதுவாகவே வந்து ஏஜ் முப்பதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஏஜ் ஒரு ஃபேக்டரா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஓவலேஷன் பிரச்சனைன்னு சொல்றாங்க. அதாவது கருவும் கரு முட்டையும் அது வளர்றதுல பிரச்சனை இருக்கு. பிசிஓடி ப்ராப்ளம் சொல்றாங்க, பிசிஓஎஸ்ன்னு சொல்றாங்க, பாலிசிஸ்டிக் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்றாங்க. குரூப் ஆஃப் இஷ்யூஸ்னால இந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும்போது குழந்தை பிறப்பு தாமதமாவது பிரச்சனை ஆகுது. ஆண்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இந்த குழந்தை பிறப்பு பிரச்சனைன்னு சொன்னா ஸ்பெர்ம் கவுண்ட் மொட்டிலிட்டி பிரச்சனை கம்மியாகிறது, இம்பார்ட்டன்ட் பிரச்சனைகள், ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன்ஸ், நிறைய காரணங்கள் சொல்றாங்க. ஸோ இது ஜெனட்டிக்காவும் இது மெயினா இருக்கு. அதாவது ஒரு குழந்தை பிறப்பு இல்லாத போறது, தாமதமாகிறது ஜெனட்டிக்காவும் இருக்கு. அப்ப இதெல்லாமே வந்து ஒரு மருத்துவ ரீதியான காரணங்களா சொல்றாங்க. குழந்தை பிறப்பு கேட்டு ஒரு நாளைக்கு ஒன்னு ரெண்டு வருவாங்கன்னு பார்த்தா கிட்டத்தட்ட நிறைய நபர்கள் வந்து குழந்தை பிறப்பு எப்போதுன்னு கேட்டு வராங்க. பெண்களுக்கு தான் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்கிறத சொல்லலாம். காரணம் அவங்களோட சூழ்நிலைகள், வேலை, ஒர்க் ப்ரெஷரு, ஃபேமிலியோட சிஸ்டம், இதெல்லாமே ஒரு இம்பாக்டா தான் இருக்கு ஜாதக ரீதியா. இப்ப நிறைய ஃபெர்டிலிட்டி சென்டருமே வந்துருச்சு, நம்ம பாக்குறோம். நிறைய ஃபெர்டிலிட்டி மூலியமா டெஸ்ட் பேபியும் வச்சுக்கிறாங்க. ஸோ இப்போ அதுல சக்சஸ் ஆகுமா? இப்போ டெஸ்ட் பேபி வச்சாலுமே சக்சஸ் ஆகுதா? இல்லைங்கிறாங்க. சில நேரத்துல சார் எவ்வளவோ செலவு பண்ணிட்டேன், டெஸ்ட் பேபி வச்சும் ஃபிக்ஸ் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க டாக்டர்ஸ். நேர்ல வாங்க, திரும்ப ஏதாவது டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி இந்த மாதிரி பல வகையான பிரச்சனைகள் அதுக்குள்ள இருக்கு. அப்ப இதெல்லாம் எப்படி வந்து ஒரு ஜாதக அமைப்பு என்ன மாதிரியான, இப்போ ஒரு டெஸ்ட் பேபி இவங்களுக்கு வச்சா செட் ஆகுமா ஆகாதா, ஒரு ஜாதக அமைப்புல இவங்களுக்கு டெஸ்ட் பேபி தான் இருக்கும் அப்படிங்கிறது எப்படி சொல்ல முடியும்? கண்டிப்பா சொல்ல முடியாதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஜாதக ரீதியா நிறைய குறிப்புகள் இருக்கு. ஜாதக ரீதியா நம்ம பார்த்தோம்னு சொன்னா ஒரு ஜாதகத்துல சூரியன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மெயினா குழந்தை பிறப்பு சொல்லக்கூடிய ஒரு கிரகமா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து புதன் வந்து அந்த ஜெனட்டிக் விஷயங்களை வந்து கொண்டு வர்றது, சரிங்களா? அது வந்து பாத்தீங்கன்னா புதன் வந்து ரொம்ப ஒரு ஜெனரேஷன் டு ஜெனரேஷனை வந்து கொண்டு வர்றதுக்கான புதன் இங்க முக்கியத்துவமா இருக்கு. ஸ்பெர்ம் ரிலேட்டட் கவுண்ட், மொட்டிலிட்டி எல்லாமே குறிக்கிறது இந்த புதன் தான், சரிங்களா?
அப்போ பெண் ஜாதகத்துல சுக்கிரன் பொதுவா கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சொல்லுது. அதே மாதிரி ஸ்பெர்ம் மொட்டிலிட்டி, இந்த விந்து அணுக்கள் சம்பந்தப்பட்டது புதன் சொல்லுது. சூரியன் வந்து ஜெனட்டிக்காவே குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லுது. ஒரு தாத்தா கிட்ட இருந்து மகனுக்கு, மகன்ல இருந்து பேரனுக்கு, இப்படி ஒரு ஜெனட்டிக் சொல்றது சூரியனாவும் இருக்கு, புதனாவும் இருக்கு. அப்போ இங்க எப்படி சார் டெஸ்ட் பேபி அவங்களுக்கு ஒரு ஜாதகத்துல கண்டுபிடிக்க முடியும்னா, ஃபர்ஸ்ட் அவங்க ஜாதகத்துல குழந்தை பிறப்பு தாமதமும் பிரச்சனையும் இருக்கிறத கண்டுபிடிக்கும். காலப்புருஷ தத்துவப்படி ஐந்தாம் இடக்கூடிய சூரியன், ஆறாம் இடத்துக்கு கூடிய புதன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து ரெண்டு ஏழு கூடிய சுக்கிரன், கிரகங்களும் முக்கியத்துவமா இருக்கீங்க. அப்போ ஒரு ஜாதகத்துல சூரியனும் புதனும் சுக்கிரனும் ராகு கேதோட இணைவுல இருந்தாலோ, அல்லது இதுல ஏதாவது ஒரு கிரகம் பரிவர்த்தனை ஆனாலோ, அல்லது சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா சூரியன் புதனும் ஒரே கட்டத்திலே இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இவங்களுக்கு குழந்தை பிறப்பு பிரச்சனையா இருக்கு. பொதுவாக புதன் வக்கரமானாவே மிஸ்கரேஜ் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அப்ப மிஸ்கரேஜ்னாவே உங்களுக்கு வந்து அந்த குழந்தை தங்காததான் பிரச்சனை, அப்படி இல்லைங்களா? அப்போ ஒரு ஜாதக ரீதியா நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொன்னா, ஒரு ஜாதகத்துல சூரியன் சுக்கிரன் புதன் இந்த மூணு கிரகங்களுமே ஒரே இடத்துல ஒரு ராசியில உட்கார்ந்துருந்துன்னு சொன்னா, இந்த மூணு கிரகங்களும் ஒரே ராசியில உட்கார்ந்து இருக்கும் பொழுது அது ராகு கேதோட திரிகோமன்ட்ரி விதியில திரிகோண விதியில வந்து இருக்கும் பொழுது இந்த பிரச்சனைக்கு உருவாகுது. பொதுவாக எனக்கு ஒரு ஜாதகம் வந்திருந்தாங்க, அவங்களுக்கு குழந்தை பிறப்பு டெஸ்ட் பேபி வச்சிட்டு இருக்காங்க. அவங்களோட ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சூரியன் புதன் சுக்கிரன் எல்லாமே மிதுன ராசியில உட்கார்ந்துருக்கு, சந்திரனோட மிதுன ராசியில உட்கார்ந்துருக்கு. அப்ப ராகு டோட்டலாவே வந்து தனுசுலையும் கேது வந்து மிதுனத்துல இருக்கு. அந்த ஜாதகருக்கு வந்து குரு ராகுவோட காம்பினேஷன் இருக்கு. அப்போ அந்த குரு ராகுவும் ஒரு பிரச்சனை தான், பயம் இருக்கும், பிறக்கலையேன்னு சொல்லி ஒரு பயம் பதட்டம் இருக்கும். அப்போ இங்க சுக்கிரனுங்கிறது பொருளாதார இழப்பையும் சொல்லுது. அந்த பொருளாதாரத்தை இழந்து நம்ம ஒரு டெஸ்ட் பேபி வைக்கக்கூடிய அந்த டெஸ்ட் டியூப் சம்பந்தப்பட்டது வந்து சூரியன் புதன் சொல்லுது. சந்திரனுங்கிறது மருத்துவ பத்தி சொல்லுது. அப்போ இங்க டோட்டலாவே இந்த ஜாதகருக்கு டெஸ்ட் டியூப் மூலமா தான் குழந்தை பிறக்கணுங்கிறது விதியா இருக்குது, சரிங்களா? அப்ப இந்த மாதிரி அமைப்புகள் யாரு ஜாதகத்துல இருந்தாலும் அவங்களுக்கு குழந்தை பிறப்பு டெஸ்ட் டியூப் மூலியமா தான் வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. சில சில விதிவிலக்குகள் இருக்கு, இருந்தாலும் கூட பெரும்பாலான நபர்களோட ஜாதகம் இப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக இங்க இந்த பிரச்சனையை கொடுத்து அவங்களுக்கு ஒரு பொருளாதார இழப்பையும் கொடுத்து ஒரு குழந்தையும் பெற்றுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குது. அப்ப டெஸ்ட் பேபி எல்லாத்துக்குமே சக்சஸ் ஆகும்னு சொன்னா அப்ப அந்த ஜாதகத்துல கோச்சார நிலையை வச்சு நம்ம சொல்ல முடியும். அது தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு நம்ம கணிக்க முடியும். பொதுவாக விதிகள் வந்து இதுதான், சரிங்களா? அப்போ டெஸ்ட் டியூப் பேபி வந்து இன்னைக்கு அதிகமா மக்கள் வந்து அந்த டெஸ்ட் பேபி நோக்கி போறாங்க. அப்போ ஒரு ஜாதக அமைப்புன்னு சொன்னா சூரியன் புதன் சுக்கிரன் சந்திரன் ராகு கேதோட இணையும் பொழுதோ, அல்லது புதன் சுக்கிரன் வக்ரமாகும் பொழுதோ, சூரியன் புதன் இணைந்து ஒரு இடத்துல இருக்கும் பொழுது டெஸ்ட் பேபி கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. அப்ப இது தெளிவா புரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதக அமைப்பு சூரியனுங்கிறது குழந்தை பிறப்பையும், புதனுங்கிறது அந்த ஜெனட்டிக்கா வர விஷய விஷயங்களையும், சுக்கிரன் என்பது கர்ப்பப்பை கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்களையும், சந்திரன் சுக்கிரன் சேர்ந்தாவே கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிசிஓடி, அதுக்கப்புறம் மென்ஸ்ட்ரல் ரிலேட்டட் ப்ராப்ளம் இது எல்லாமே இருக்கும். இங்க செவ்வாயும் ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. இருந்தாலும் கூட சந்திரன் சுக்கிரனுங்கும் போது அந்த குழந்தை தங்குறதுக்கான சூழ்நிலைகள் அந்த கர்ப்பப்பையில இல்லைங்கிறத நம்ம சொல்ல முடியும். அப்ப மருத்துவ ரீதியா நிறைய காரணங்கள் சொல்றாங்க, ஜோதிட ரீதியா இதுதான் காரணம். அப்போ ஒரு ஜாதகத்துல இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருந்தா அவங்க அதிகமா டெஸ்ட் பேபி வச்சுதான் குழந்தை பெற்றுக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. அப்போ ஒரு ஜாதகத்துல ஐவிஎஃப்ங்கிற ஒரு test baby in vitro fertilisation சொல்லுவாங்க. ஃபெர்டிலைசேஷனாவே இணைவுகள் கருமுட்டையை குறிக்கக்கூடிய கரு வளர்றதுக்கான விஷயம். இன்விட்ரோ அப்படின்னு சொன்னா அந்த டெஸ்ட் டியூப் மூலியமா அந்த எண்டோமெட்ரின்னு சொல்லக்கூடிய அந்த கர்ப்பப்பையோட வளரக்கூடிய இடத்துல அதை வச்சு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன் இணைந்து ராகுகேதோட தொடர் இணைவுல இருந்தாலுமே இந்த பிரச்சனையை வந்து அவங்க ஃபேஸ் பண்றாங்க. அப்ப இது எப்ப சார் சக்சஸ் ஆகும்னு சொன்னா கோச்சார ரீதியா நம்ம கால்குலேட் பண்ணி சொல்லும் பொழுது சக்சஸ் ஆகுமா இல்லையாங்கிறத சொல்ல முடியும். அது தனிப்பட்ட உங்களுக்கு கன்சல்டேஷனா நீங்க பாத்துக்கலாம். இருந்தாலும் கூட கோச்சார இதுல சனி குரு வரும்பொழுது இந்த இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு உண்டான சக்சஸ் கிடைக்க போகுது, சரிங்களா? அப்ப இங்க ஒரு பொருளாதார இழப்பு சுக்கிரனை சொல்லுது, மன பிரச்சனை மன ரீதியான மன உளைச்சலுக்கு சந்திரன் சொல்லுது, சூரியன் புதனுங்கும் போது குழந்தை பிறப்பை குறிக்கிறதுனால இந்த எல்லா பிரச்சனையும் ஒரு காம்பினேஷனா உருவாகுது அவங்களுக்கு, புரியுதுங்களா? அப்போ ஒரு ஜாதக அமைப்புல ivf மூலியமா டெஸ்ட் டியூப் மூலியமா குழந்தை பிறப்பு யாருக்கு வரும், அவங்க எப்படி வந்து அதை சக்சஸ் பண்றாங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ தொடர்ந்து பேசுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து ரொம்ப பயனுள்ளதா இருந்தா நீங்க உங்களோட நண்பர்களுக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.